வணக்கம். உங்களை இந்த வலையொலியின் ஊடாக சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன், பெரும் சந்தோஷம் அடைகின்றேன். இன்றைய நாளிலே இம்முறை புலமை பரிசில் பரீட்சை வினாவிற்கு தயாராக இருக்கின்ற மாணவர்கள் பரீட்சையின் போது அதிகமான புள்ளிகளை இழக்கக்கூடிய வாய்ப்புகளை எவ்வாறு நாங்கள் தவிர்த்து கொள்வது என்பது தொடர்பான சில கருத்துக்களை கலந்து ஆலோசித்து செல்லலாம் என்று நினைக்கின்றேன். இம்முறை நடாத்தப்படவிருக்கின்ற புலமை பரிசில் பரீட்சையிலே வெட்டு புள்ளிக்கு மேலாக நாங்கள் புள்ளிகளை பெற வேண்டும் என்ற அவாவோடு நீங்கள் இருக்கின்றீர்கள். அது தொடர்பாக நான் கூறுகின்ற விடயங்களை பெற்றோர்கள் உங்களது பிள்ளைகளை வழிப்படுத்துவீர்கள் என்று நாங்கள் கருதுகிறோம். அந்த வகையிலே நாங்கள் முதலாவதாக தமிழ் பாடத்தை எடுத்து பார்ப்போமாக இருந்தால் பந்தி அமைப்பான ஒரு வினா இருக்கின்றது. எனவே அந்த பந்தியினை நன்றாக மாணவர்கள் வாசித்து கேட்கப்பட்டிருக்கின்ற வினாக்களுக்கு சரியான விடையினை அந்த பந்தியிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்து நாங்கள் எழுத வேண்டும். வேறு கருத்துக்களை நாங்கள் அங்கே எழுதும் பொழுது, விடையாக எழுதும் பொழுது உங்களுக்கு புள்ளிகள் வழங்கப்பட மாட்டாது. எனவே நீங்கள் முதலாவதாக இருக்கின்ற அந்த பந்தியை நன்றாக வாசித்து விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று அந்த பந்தி அமைப்பிற்கு கீழாக வருகின்ற விடைகளில் நாங்கள் பார்க்கலாம். இவ்வாறு சரி அல்லது பிழை என எழுத வேண்டிய சில நேரத்து உங்களோட அறிவுறுத்தலை நீங்கள் கட்டாயமாக நன்றாக வாசிக்க வேண்டும். சரியாயின் சரி என்று எழுதவும் பிழையாயின் பிழை என எழுதவும் கூறி அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கும். அல்லது சரியாயின் சரி அடையாளத்தையும் பிழையாயின் பிழை என்ற அடையாளத்தையும் இடுமாறும் உங்களுக்கு பணிக்கப்பட்டிருக்கும். கட்டாயமாக எல்லா பாடத்திலும் கூட உங்களது அறிவுறுத்தலை நீங்கள் நன்றாக அவதானிக்க வேண்டும். சரியான விடையின் கீழ் கோடிடுக என்பது உங்களுக்கு கேட்கப்பட்டிருக்கும். அல்லது தவறான விடை அல்லது பிழையான விடை, பொருத்தமற்ற விடை இவ்வாறு கேட்கப்பட்டிருக்கும். சில மாணவர்கள் நன்றாக எங்களுக்கு இந்த விஷயம் அனைத்துமே நன்றாக தெரியும் என்ற எண்ணப்பாட்டுடன் நினைத்து கொண்டு தாங்கள் ஒரு குறிப்பிட்ட பகுதியை வினாவிலே வாசித்து விட்டு அதுக்கு பொருத்தமான விடைகள் கீழே இருக்குமாக இருந்தால் உடனடியாக நாங்கள் நேர்கோடு அடிக்க வேண்டிய இடத்திலே உடனடியாக அந்த கோட்டினை கீறி விடுகின்றார்கள். எனவே அதில் அறிவுறுத்தலை நன்றாக வாசிக்க வேண்டும். சரியான விடை அல்லது தவறான விடை எதனை அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். மற்றது நீங்கள் கீழ் கோடு கீறும் பொழுது சரியான விடைக்கு நாங்கள் கோடு கீறுகின்ற பொழுது அந்த மூன்று விடைகளையுமே நீங்கள் பார்க்க வேண்டும், ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். சரியான விடைக்கு நாங்கள் கோட்டினை நாங்கள் கீறும் பொழுது அந்த 1 2 3 இவ்வாறான விடைகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். 1 2 இவ்வாறு மூன்று விடைகள் இருக்கின்றது. இவ்வாறு இருக்கின்ற விடைகளிலே நாங்கள் சரியான விடையினை தெரிவு செய்யும் பொழுது, இவ்வாறு தெரிவு செய்யும் பொழுது நாங்கள் இவ்வாறு இந்த சரியான விடை ஒன்றாக இருக்குமாக இருந்தால் நாங்கள் இதற்கு மாத்திரமே நாங்கள் இவ்வாறு கோட்டினை கீற வேண்டும். சில மாணவர்கள் இவ்வாறு இந்த கோட்டினை கீறும் பொழுது இது தவறான விடையாக இங்கே கருதப்படும். எனவே நாங்கள் சரியான விடையினை தெரிவு செய்யும் பொழுது அந்த சரியான விடைக்கு மாத்திரமே இந்த கோட்டினை கீற வேண்டும். எனவே இவ்வாறான இலகுவான பகுதிகளில் நீங்கள் கட்டாயமாக அனைத்து புள்ளிகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம். ஆங்கிலத்திலே சில உருவங்களை கொடுத்து அதற்கான பெயர்களை எழுதுமாறு கேட்டிருப்பார்கள். எனவே அந்த இடத்தில் உங்களுக்கு இவ்வாறு சதுரங்கள் வரையப்பட்டிருக்கும். எனவே இந்த சதுரங்களில் நீங்கள் ஆங்கில கேபிட்டல் லெட்டர்ஸ் என்று நாங்கள் சொல்லுவோம், அதற்றினை பயன்படுத்தி அனைத்து இந்த சதுரங்களும் நிறையக்கூடிய மாதிரியான ஒரு சொல்லாகத்தான் அது இருக்க வேண்டும். அதே போன்று நாங்கள் பார்ப்போம், இந்த தமிழ் மொழிகளிலே வரக்கூடிய நிறுத்தல் குறியீடுகள், முற்றுப்புள்ளிகள், மேற்கோள் குறி, அதே போன்று ஆச்சரிய குறி, இவற்றினை நீங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும். தொடர்ந்து நாங்கள் பகுதி 1 வினாத்தாள் உங்களுக்கு தெரியும். ஒரு மணித்தியாலத்தில் 40 வினாக்களுக்கு நீங்கள் விடையளிக்க வேண்டி இருக்கின்றது. 40 வினாக்களுக்கு நீங்கள் விடையளிக்கும் பொழுது மிகவும் வேகமாகவும் நீங்கள் இந்த விடைகளை தெரிவு செய்ய வேண்டியதாகவும் இருக்கின்றது. இன்னொன்று பார்த்தா தெரியும் பிள்ளைகள், உங்களுக்கு பெரிய அளவிலான பந்தி அமைப்பிலான வினாக்கள் வரும் பொழுது நாங்கள் அவற்றிலே அதிகமான நேரத்தை நீங்கள் செலவழிக்க வேண்டியிருக்கும். ஒரு வினாவுக்காக அதிகமான நேரத்தை நீங்கள் செலவழித்தால் அதன் பின்னர் வரக்கூடிய மிகவும் இலகுவான வினாக்களில் நீங்கள் புள்ளிகளை பெறுவதற்கான சந்தர்ப்பத்தை இழந்து விடுவீர்கள். உங்களுக்கு கடினமாக தோன்றுகின்ற வினாவாக இருந்தால் அதற்கு ஒரு புள்ளடினை இட்டு ஏனைய வினாக்களை நீங்கள் செய்து முடித்ததன் பின்னர் மீண்டும் அந்த வினாவை நீங்கள் செய்து பார்த்து அதற்கு சரியான விடையை நீங்கள் தெரிவு செய்யலாம். தொடர்ந்து நாங்கள் கட்டுரை என்ற பகுதியிலே உங்களுக்கு தெரியும் இதற்கு 6 புள்ளிகள் கிடைக்கப்படும். கட்டுரை நீங்கள் தெளிவாக எழுதினால் மேலதிகமாக உங்களுக்கு புள்ளிகள் வழங்கப்படும். எனவே கட்டுரையினை நீங்கள் எழுதும் பொழுது பிள்ளைகள் தெளிவான கையெழுத்தில் நீங்கள் எழுத வேண்டும். எனவே நீங்கள் அவ்வாறு எழுதும் பொழுது நீங்கள் அந்த உங்களுக்கு தேவைக்கு மேற்பட்டதாக எழுதியதில் எழுத்து பிழைகள் ஏற்படுமாக இருக்கும் பொழுது நீங்கள் முழு புள்ளியுமே இழக்க வேண்டி இருக்கும். இன்னொன்று, நீங்கள் கேட்கப்பட்டிருக்கின்ற அந்த தலைப்புக்கு ஏற்ற வகையில் கூறியது கூறல் அந்த முறைகள் அல்லாது நீங்கள் தொடர்ந்து இதில் எல்லாமே நீங்கள் பயிற்சி வினாத்தாள்கள் செய்யும் பொழுது நீங்கள் கற்றிருப்பீர்கள். எனவே இவ்வாறான தவறுகளை நீங்கள் தவிர்த்து கொண்டு உங்களது கட்டுரை பகுதியிலே முழுமையான புள்ளிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முயற்சிக்க வேண்டும். தொடர்ந்து கணித பகுதியிலே கட்டாயமாக மாணவர்கள் இந்த விடயங்களை கட்டாயமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த இடத்துல பாருங்கள் பிள்ளைகள், பணம் தொடர்பான வினாக்களுக்கு நீங்கள் விடையளிக்கும் பொழுது இந்த இடத்துல நான் உதாரணத்துக்கு எழுதியிருக்கின்றேன் 15 ரூபாய். கட்டாயமாக இந்த ரூபாய் பெருமானங்களை நீங்கள் இட்டிருக்க வேண்டும். எனவே இந்த ரூபாய் என்ற விடயம் அங்கு இடப்படாமல் இருந்தால் உங்களுக்கு புள்ளிகள் வழங்கப்பட மாட்டாது. அதே போன்று இந்த கணித அலகுகள் நாங்கள் பார்க்கும்பொழுது இந்த இடத்துல பாருங்கள் 15 சென்டிமீட்டர் என்று நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். அதே போன்று 224 கிலோமீட்டர். இந்த இடத்துல நாங்கள் திரவங்களை அளக்கக்கூடிய அளவீடுகள் 5 லிட்டர், அதே போன்று 8 லிட்டர் 300 மில்லி லிட்டர் இவ்வாறான உதாரணங்களுக்கு சில விடயங்களை நான் உங்களுக்கு காட்டியிருக்கின்றேன். எனவே இவற்றிலே வரக்கூடிய இந்த அலகுகளை நீங்கள் கட்டாயமாக எழுதியிருக்க வேண்டும். இந்த விடையில் இந்த அலகுகள் நீங்கள் தவிர்த்திருந்தால் உங்களுக்கான புள்ளிகள் கிடைக்காது. எனவே இவற்றிலே நீங்கள் கட்டாயமாக கவனம் செலுத்த வேண்டும். தொடர்ந்து நாங்கள் இந்த வரைவு என்ற பகுதியை நாங்கள் பார்க்கலாம் பிள்ளைகள். இதில் நாங்கள் வரைவில் இப்போ இந்த இடத்துல வாழையினுடைய பெருமானம் 8க்கு தரப்பட்டுகின்றது, மாம்பழத்தினுடைய பெருமானம் வந்து 10க்கு தரப்படுகின்றது எண்ணிக்கை. இப்போ நாங்கள் தோடையினுடைய எண்ணிக்கை 6ஆக இருந்தால் முதலாவதாக இதனை சரியாக நீங்கள் இவ்வாறு எல்லைப்படுத்தியிருக்க வேண்டும். எல்லைப்படுத்தி இதனை இவ்வாறு நீங்கள் நிறம் தீட்ட வேண்டியிருந்தால் இதற்கு நீங்கள் அதிகளவான நேரத்தை செலவழிக்காமல் இவ்வாறு நாங்கள் நிறம் தீட்டி விட்டால் போதுமானதாக இருக்கும். எனவே நீங்கள் இதற்கு கூடுதலாக நிறம் தீட்டும் பொழுது அதில் உங்களுக்கு கூடுதலான நேரத்தை நீங்கள் செலவழிக்க வேண்டியிருக்கும். எனவே இவற்றினுடைய பெறுமதிகளை நீங்கள் சரியாக இங்கிருந்து அவதானித்து இதற்கு தேவையான விடைகளை நீங்கள் பூரணமாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த விடயத்தினையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மாணவர்களே, நீங்கள் பரீட்சைக்கு நீங்கள் அதிகமான விடயங்களை உங்களது பாடசாலை ஆசிரியர்கள் உங்களுக்கு கூறியிருப்பார்கள். அதே போன்று உங்களது பெற்றோர்களும் உங்களை வழிநடாத்தி இருப்பார்கள். எனவே நீங்கள் பாடசாலைக்கு இந்த பரீட்சைக்கு செல்லும் பொழுது மிகவும் ஆயத்தமாக சென்று இந்த 5 வருடங்களில் நீங்கள் செலவழித்த அந்த நேரத்திற்கு சிறந்த ஒரு பிரதிபலனை பெற்றுக்கொள்வதற்கு சிறப்பாக பரீட்சையினை எழுதி வெட்டு புள்ளிக்கு மேலாக நீங்கள் புள்ளிகளை பெற்றுக்கொண்டு இந்த பரீட்சையிலே சித்தியடைய வேண்டும் என்று இந்த நேரத்திலே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை உங்களுக்கு கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.